கூடியிருக்கும் எனது அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் மற்றும் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக என்னோட ரசிகர்களை பார்த்து நிறைய விஷயம் நான் ஷேர் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி தான் இதையும் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா ஏற்றுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. Free advice, all is well. இந்த உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா. அதுதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். Thank you நண்பா, thank you. மணமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கடைசியாக ஒண்ணுங்க, எனக்கும் என்னுடைய ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சு தான் பழக்கம். என்ன நண்பா, என்னதான் நீங்க தளபதி தளபதினு ஆசையா கூப்பிட்டாலும் இந்த கூத்தாடி கூத்தாடின்னு கூப்பிடுறாங்களே, கூத்து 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 சாதாரண வார்த்தை இல்லை. ஏன்னா கூத்து உண்மையை பேசும், உழைப்பை பேசும், சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும், அன்பை பேசும், அறிவியலை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாட்டை பேசும், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாம கொண்டாட்டமா பேசும். Thank you, thank you, நன்றி.
எப்ப அரசியலுக்கு வர போறீங்கன்னு சொல்லிடுங்க.
கூடிய வந்துடலாம் சார், வந்தாச்சு, அவ்வளோதான். ஓகே, அடுத்து என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு குரல் யாருன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய குரல். ஸோ அவங்க குரல்ல
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டே யார் அலைகடல் ஓய்வதில்லை. அதுபோல நீங்கள் என் மீது வைத்துள்ள அளவற்ற நம்பிக்கையினையும் பாசத்தினையும் நான் என்று மறவேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க. நாளை நமதே, 40 நமதே என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
ஓகே, அம்மா சிறப்பாக செய்வோம் முடிச்சிட்டாங்க. ஓகே, நன்றி. ஓகே, அடுத்ததா இந்த ஒரு நிமிஷம் வரிசையா வருது. ஓகே, அடுத்ததா இன்னொருத்தர் அதே டீம்லேருந்து எடப்பாடியார் அவரோட குரல் கேட்டிருக்கீங்களா சார்? கேட்டது இல்லையா? டிவியில் பேசி, ஓ பெங்களூர் டிவியில் பேசி கேட்டிருப்பீங்களா? நம்ம மக்கள் வந்து எப்பவுமே ஒரு வித்தியாசமான ஒரு குரலுக்கு வந்து கைதட்டுவாங்க, ஒரு வாழ்த்து கொடுப்பாங்க. ஸோ அவரோட குரல்ல ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கேட்டிருப்பீங்க மிமிக்ரியில் ஃபர்ஸ்ட் டைம்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி பொன்மனச்செம்மல் இதய தெய்வம் அம்மாவுடைய ஒப்பற்ற ஆட்சியை போல் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகச்சிறப்பாக தன்னுடைய ஆட்சி நடத்தி வருகிறது. ஆட்சியில் ஏதாவது குறைகள் தான் சொல்லுங்க, அந்த குறைகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும். ஆக திரு தீனா அவர்களே, இன்னும் நீங்க என்னைய பழைய பழனிசாமி நினைச்சிட்டீங்க இல்லையா? நடக்காது. உங்களுடைய எண்ணம் நடக்காது, பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி நன்றி. ஓகே, இப்போ அடுத்ததா என்ன மாதிரியே ஒரு சைஸ்ல விஜய் டிவியில் ஒரு நடிகர் இருப்பார். யார்? என்னோட சைஸ்ல ஒரு நடிகர் இருப்பார். மயில்சாமியா? உன்னை யோகி பண்றாதீங்க. இல்ல இல்ல, ரோபோ சங்கர். நிறைய ஸ்டேஜ்ல மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அவரை பார்த்து நானும் கத்துக்கிட்டேன் நிறைய வாய்ஸ். அவருடைய குரல் மதுரை முத்தண்ணே, ரோபோ சங்கர் அண்ணே, அதனால மதுரை முத்து, ரோபோ சங்கர் சார் அவரோட குரல்.
All good evening, ladies and gentlemen. Such a wonderful evening. Marvelous, marbles, mosaic, tiles இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு வந்து இந்த திருமண விழாவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் அந்த பாட்டியெல்லாம் கை தட்டும் போது சாப்பிட்டீங்களா இல்லையா? அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கர கோழி போச்சு. நான் காப்பி குடிச்சிட்டு போயிட்டு வந்து பார்க்கிறேன், மணி 8. மணி எத்தனை? 8. பாட்டி படம் பார்த்தீங்களா இல்லையா? படம் பார்த்தீங்களா இல்லையா? அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கர கோன்னு கூவுச்சு. நான் காப்பி குடிச்சிட்டு போயிட்டு வந்து பார்க்கிறேன். இப்படி பேசிக்கிட்டே இருப்பேன். பாட்டி படம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். Okay, thank you so much. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி. அப்ப நம்ம சார் கேட்டதவரை கவுண்டமணி சார் அவரோட குரல்ல.
ஓகையா ஓகையா ஓ மஞ்சி ஓ நெஞ்சி ஓகையா ஓகையா, ஏ குருவி ஏ சிட்டு குருவி ஓ ஜோடி எங்க, ஏ தொட்டு தொட்டு விலக்கி வச்ச வெங்காலத்து சொம்பு, அதே தொட்டு அடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு. ஏப்பா சுவிட்ச் ஆஃப் ஆன போனை வச்சு எவ்வளவு நேரம் போன் எடுப்பேன்? பை the வை, நான் உங்க ஆளின் அழகராஜா பேசுறேன். சார் கேட்ட மாதிரி கவுண்டமணி சார் வாய்ஸ் பேச சொன்னாரு, அதுக்காக பேசுறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
எல்லாம் மேல இருக்கணும் பாருங்க.
ஓகே, இப்போ வந்து ஒரு சின்னதா ஒரு கேம் மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் இது நீங்க கண்டுபிடிச்சுன்னா லலிதா ஜுவல்லரி வழங்கக்கூடிய 2 கிராம் மதிப்புள்ள நகை பெட்டி.
ஆமா, பெட்டி தான்.
பெட்டி தான்.
ஓகே.
ஓகே.
தான் பார்த்தேன்.
இந்த என்று சாப்பிட்டாச்சா? ஆமாம், கேள்விப்பட்டேன்.
டெல்லி கணேஷ்.
Yes, very good sir, முடிச்சிட்டாரு.
அவரே கணேஷ் தான்.
டெக்னாலஜி இது நீங்களே கணேஷ் அவங்க பேரு. ஆமாம், எனவே thank you so much. நன்றி, வணக்கம். இது அப்படி இழுத்தே கண்டுபிடிச்சிட்டாரு டெல்லி கணேஷ் அப்படின்னு.
ஆமாம், thank you so much. முத முறையாக ஸ்ரீரங்கத்துக்கு வந்து உங்கள் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஒரு கை தட்டிங்கன்னா போயிடுவேன் நான். எனவே thank you, நன்றி.
ஓகே, அடுத்த குரல்.
ஏ திண்டுக்கல் சின்னாளபட்டி, திண்டுக்கல் சின்னாளபட்டி. அண்ணே, இந்த கண்ணை பையன் ஏதோ பால் கணக்கு தான் எழுதுறான்னு நினைச்சேன். ஆனா இப்படி இந்த நாள் கணக்கு எழுதுவான்னு தெரியாம போச்சு. ஏம்மா, இங்க மண்டபத்துல சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம் எங்க கிடைக்கும்? எங்க டைனிங் இல்லையா? பாயாசம் கிடைக்குமா? பருப்பு போட்டிருக்கா? முந்திரி பருப்பு போட்டிருக்கா? தம்பி, இந்த சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம் இதெல்லாம் நான் தான் சாப்பிடணும். நீ எல்லாம் சாப்பிட்டா மண்டையில முடி முளைக்காதே.
சிங்கம்புலி.
ஓகே, சிறப்பு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுப்போம்.
அவர் டிவி நிறைய பார்க்கறாரு.
நிறைய டிவி பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே, சிறப்பு. இன்னொரு குரல், இதை நீ கண்டுபிடிக்க யாருன்னா இவரும் ஒரு ஆர்டிஸ்ட் தான்.
லலிதா ஜுவல்லரி 2 கிராம் வேணும்.
ஆமா.
ஓ சயின்ஸு ரொம்ப விவரமான ஆளா இருக்க. அது ஒன்றும் இல்லை தவசி என்ன, பொம்பளை புள்ளைய படிக்க வச்சு அதை வேலைக்கு அனுப்பி அதோட சம்பாத்தியத்தில் காலந்தெல்லாம் நினைக்கிறாப்புல. சாம்பாரா காரக்குழம்பா? சாம்பார் என்றால் 2-3 கரண்டி ஊற்ற வேண்டியிருக்கும். காரக்குழம்பு என்றால் ஒரு கரண்டி போதுமே, ரெண்டு வேளை மிச்சம் தானே.
ரொம்ப அமைதியாயிட்டீங்க.
தெரியலையே.
எல்லாம் கண்டுபிடிக்க முடிஞ்சுதா?
கொஞ்சம் செந்தில் குரல் மாதிரி இருக்கு.
பாட்டியோட வாய்ஸா? தம்பி, இவங்க வந்து இவர் வந்து மேல். ஆமா, மேல் வாய்ஸ் நான் சொல்றேன். டிஎஸ்ஆர் வந்திருப்பாரு சார்.
வயசானவர்ல.
இந்த ஐலி வெப் சீரிஸ், நம்ம ஐலி படம் பார்த்துருக்கீங்களா? ஐலி இந்த ஒரு மாதிரி போலீஸ் கேரக்டர், ஜட்ஜி கேரக்டர். சொன்னார் நம்பி அறிவிழந்து தடுமாற்றம் அடைய வேண்டாம். இனி எவர் சொன்ன சொல்லானாலும் அதை உன் பகுத்தறிவால் எண்ணி பார்ப்பார். நன்றி, வணக்கம்.
கமல்ஹாசன்.
மக்கள் நீதி மய்யம் தலைவர்.
சார்?
மக்கள் நீதி மய்யம் தலைவர்.
ஓகே.
நீங்க இவ்வளவு சரியா பேசவே மாட்டார்.
ஓகே சார், மக்கள் நீதி மய்யம் கமல் சார். ஓகே, நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்தோம் சாருக்கு.
அவர் டிவி முன்னாடியே இருக்காங்க, கை தட்ட முடியாது.
ஓகே, இருங்க இருங்க பண்ணி. கேப்டன் சாரா? ஓகே, கேப்டன் சார் வந்து ரமணா படத்துல ஒரு லென்த்தி டைலாக் பேசுவார். அவர் மாதிரி டைலாக் டெலிவரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி லென்த்தி டைலாக் பேசுவார். அவருடைய குரல். ஜாதி, மதம், மொழி, இனம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட இனம் தான் மாணவர்கள் இனம். ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது நெருப்பு மாதிரி. நெருப்புக்கு தான் தான் கூட இருக்க எல்லாத்தையும் நெருப்பா மாத்துற சக்தி இருக்கு. என்ன இல்லை இந்தியாவில்? எல்லாமே இருக்கு. ஒரு இந்தியா 72 சிங்கப்பூருக்கு சமம். ஒரு இந்தியா மக்கள் சக்தியில 4 அமெரிக்காவுக்கு சமம். அமெரிக்காவோட ஜனத்தொகை வெறும் 28 கோடி, இந்தியாவோட ஜனத்தொகை 120 கோடி. 120 கோடியில ஒரு ஆபிரகாம் லிங்கன், ஒரு எடிசன், ஒரு பில்கேட்ஸ் இருக்கும்போது இங்க இந்தியாவுல ஒருத்தர் கூட இல்லையே. ஏன் திறமைசாலிங்க இல்லையா? இருக்காங்க, பல மடங்கு இருக்காங்க. அவங்களுக்கான அங்கீகாரம் தான் கிடைக்கிறது இல்லை. இறுதியா ஒண்ணு, என்னோட மரணத்துக்கு பின்னால பஸ் இருக்கிறது, கடை இருக்கிறது இருக்கக்கூடாது. அப்புறம் அரசியல் கட்சிக்கும் மாணவர் சக்திக்கும் வித்தியாசமா போயிடும். எரியிற நெருப்பு உங்க மனசுக்குள்ளதான் இருக்கணும். ஜெய்.
எனக்கு அவ்வளவா பேசலாம் வராது, ஏதோ சவுண்ட் மட்டும் கொடுப்பேன்.
ஓகே, நன்றி.
ஆனா அந்த கேதத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்க. ஆனா நானும் பாருங்க, பாண்டியம்மா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா சத்யராஜ் சரகராஜன் கேட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்ல, சாப்பிட போனவங்க அந்த சேர்ல உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு பெரிய விஷயம். பாண்டியம்மா நல்லா கைதட்டல் கொடுக்கலாம். Thank you, நன்றி.
ஓகே,
ஹாய் சொல்லுவோம். I love you. பாரு, இது முத்துப்பாண்டி குவார்டரு. நன்றி.
இப்ப இந்த இடத்துல இருந்து யாராவது மிமிக்ரி கத்துக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கீங்களா? மிமிக்ரி கத்துக்கணும் சார். நீங்க சார், நீங்க சார் ஏவிஎம் சரவணன் மாதிரி கை கட்ட மாதிரியே இருக்கு.
அண்ணே, ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த வால்யூம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே நிறைய பேருக்கு thanks சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து பாலாண்ணி பாலாண்ணி வந்து உண்மையிலே வேற வந்து கவுண்டர்லாம் வந்து பின்னி எடுத்துருவாரு. இந்த பக்கம் பூரணி அவர் வந்து எக்ஸ்பிரஸ் இருக்கீங்க. பட் இருந்தாலும் நான் நல்லா சமைக்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து அஸ்வின் தான். ஸோ வந்து thank you. அவ்வளோதான், மறந்துட்டேன். Thank you. எனக்கு இது போதும், எனக்கு இது போதும். அஸ்வினி.
சிவாங்கி, சிவாங்கி, ஓகே, ரைட், நன்றி.
டிக்டாக் மற்றும் யூடியூப் நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இன்னைக்கு வந்து ஸ்ரீரங்கம் மங்களமகால் வந்து பாத்தீங்க வந்து மணமக்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். என்ன இல்லை பேப்பர் ஐடி, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிருக்கு. என்ன ரொம்ப நன்றி எனக்கு. Thank you so much. நன்றி, வாழ்த்து நண்பர்களே. தம்பி வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாரு. சார், உங்க யூடியூப் சேனல் பேர் என்ன? குமார் என்கே யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக அந்த பெல் பட்டன் இருக்குல்ல, அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். Thank you நண்பர்களே. Thank you, thank you.
எதிர்பார்க்கல, ஏன் தடுப்பு எதிர்பார்க்கல, தனியார் தட்டப்பட எதிர்பார்க்கல. சிங்கத்தை டிவில பார்த்திருப்ப, போட்டோல பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப. ஏன் கம்பீரமா காட்டாடு பார்த்திருக்கியா? வெறித்தனமா வேட்டையாடி பார்த்திருக்கியா? ஓங்கி அடிச்ச உடனே வெயிட்டா சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பா இருக்குமா? சிங்கம் பட்டினி கிடந்தா மொத்த காடும் பட்டினி கிடக்கும்.
ஓகே, நன்றி, thank you. Aathi voice கேட்டீங்களா? ஆத்தி வாய்ஸ்.
வெளியே போனா நீ நினைச்சா தப்பு இல்லை, வேண்டாம், உங்க கூட வசனமெல்லாம் பேசுனேன். இங்க இரு, இப்படி முழுசா வந்துட்டேன்.
இதுக்கு மேல எங்க ஆத்தா மனசு பிடிக்க எப்ப கௌரவம் போயிடும். அதனால அவ சொல்றேன் கேட்பேன். அப்படி இப்படி பண்ணி வளர நினைச்சேன், கண்டதுல மாட்டிடுவேன், கண்டதுல மாட்டிடுவேன். ஓகே, நன்றி.